Sri Ranganatha Ashtakam. ஆனந்தரூபே நிஜபோதரூபே பிரம்மஸ்வரூபே ஸ்ருதிமூர்த்திரூபே சசாங்கரூபே ரமணீயரூபே ஸ்ரீரங்கரூபே ரமதா மனோமே. காவேரி தீரே கருணாவிலோலே மந்தாரமூலே திருதச்சாருகேலே தைத்யாந்தகாலே அகிலலோகலீலே ஸ்ரீரங்கலீலே ரமதா மனோமே. லக்ஷ்மீ நிவாசே ஜகதாம் நிவாசே ஹிருத்பத்மவாசே ரவிபிம்பவாசே கிருபாநிவாசே குணவிருந்தவாசே ஸ்ரீரங்கவாசே ரமதா மனோமே. பிரம்மாதிவந்தே ஜகதேகவந்தே முகுந்தவந்தே சுரநாதவந்தே வியாசாதிவந்தே சனகாதிவந்தே ஸ்ரீரங்கவந்தே ரமதா மனோமே. பிரம்மாதிராஜே கருடாதிராஜே வைகுண்டராஜே சுரராஜராஜே த்ரைலோக்கியராஜே அகிலலோகராஜே ஸ்ரீரங்கராஜே ரமதா மனோமே. அமோகநித்ரே பரிபூர்ணநித்ரே ஸ்ரீயோகநித்ரே சசமுத்ரநித்ரே ஸ்ருதைகபத்ரே ஜகதைகநித்ரே ஸ்ரீரங்கபத்ரே ரமதா மனோமே. சச்சித்ரசாயி புஜகேந்திரசாயி நந்தாங்கசாயி கமலாங்கசாயி க்ஷீராப்திசாயி வடபத்ரசாயி ஸ்ரீரங்கசாயி ரமதா மனோமே. இதம் ஹி ரங்கம் தஜதாமிஹாங்கம் புனர்நசாங்கம் யதிசாங்கமேதி பாணௌ ரதாங்கம் கர்ணாம்புங்காகம் யானௌ விஹாங்கம் சயனே புஜங்கம். ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் புண்ணியம் பிராத்தருத்ராய யப்பட்டேத் சர்வான் காமான் வாப்னியாத் ரங்கசாயுஜ்யம் ஆப்னியாத். ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் சம்பூர்ணம்.
ஸ்ரீ ரங்கநாதர் அஷ்டகத்தின் அர்த்தம்.
முதல் ஸ்லோகத்தின் அர்த்தம்: என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக உருவில் மகிழ்கிறது. அந்த வடிவம் ஆதிசேஷனை நோக்கி அமர்ந்திருக்கும். அந்த வடிவம் ஆனந்தத்தில் மூழ்கி ஆனந்த ரூபத்தில் தனது சுயத்தில் மூழ்கியிருக்கும். அந்த வடிவம் பிரம்மனின் சாரத்தையும் அனைத்து ஸ்ருதிகளின் வேதங்களின் சாரத்தையும் உள்ளடக்கியது. அந்த வடிவம் சந்திரனைப் போல குளிர்ச்சியானது. அந்த வடிவம் என் இருப்பை பேரின்பத்தால் நிரப்புகிறது. இரண்டாவது ஸ்லோகத்தின் அர்த்தம்: ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக நாடகங்களில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. காவேரி நதிக்கரையில் கருணை பொழியும் அவரது நாடகங்கள் அதன் மென்மையான அலைகளைப் போல, மந்தார மரத்தின் வேரில் அழகான விளையாட்டு வடிவங்களை எடுக்கும் அவரது நாடகங்கள், அனைத்து லோகங்களிலும் உள்ள அசுரர்களை கொல்லும் அவரது அவதாரங்களின் நாடகங்கள். ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக நாடகங்களில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. மூன்றாவது ஸ்லோகத்தின் அர்த்தம்: என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரின் பல்வேறு தங்குமிடங்களில் மகிழ்ச்சி அடைகிறது. அவர் தேவி லக்ஷ்மியுடன் வைகுண்டத்தில் வசிக்கும் அந்த தங்குமிடம், இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கு இடையில் கோவில்களில் வசிக்கும் அந்த தங்குமிடம், பக்தர்களின் இதயங்களின் தாமரையில் வசிக்கும் அந்த தங்குமிடம் மற்றும் சூரியனின் கோளத்திற்குள் தெய்வீக உருவத்தை குறிக்கும் சூரியன், அந்த தங்குமிடங்கள் என் இருப்பை பேரின்பத்தால் நிரப்புகின்றன. நான்காவது ஸ்லோகத்தின் அர்த்தம்: ஸ்ரீ ரங்கநாதரின் பக்தி என் எண்ணங்களை பரவசப்படுத்துகிறது. பிரம்மா மற்றும் பிற தெய்வங்கள் செய்யும் வழிபாடு, அவரை பிரபஞ்சத்தின் ஒரு எஜமானராக காணும் பக்தர்களால் செய்யப்படும் வழிபாடு, ஸ்ரீ முகுந்தரின் வழிபாடு, அதேபோல் சூரர்களின் தலைவன் அதாவது இந்திரன் தேவர், வியாச முனிவர் வழிபாடு மற்றும் பிற முனிவர்களின் பக்தி, குமாரர்கள் மற்றும் சனக முனிவரின் வழிபாடு, ஸ்ரீ ரங்கநாதரின் வழிபாட்டால் என் மனம் மயங்குகிறது.
ஐந்தாவது ஸ்லோகத்தின் அர்த்தம். என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரின் இறையாண்மையில் மகிழ்ச்சி அடைகிறது. பிரம்மா, கருடன், வைகுண்டம் மற்றும் சூரர்களின் ராஜா அதாவது இந்திர தேவன் ஆகியோரின் அதிபதி, மூன்று உலகங்களுக்கும் அதிபதி. என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரின் ஆட்சியில் மகிழ்ச்சி அடைகிறது. ஆறாவது ஸ்லோகத்தின் அர்த்தம். இடைவிடாத ஓய்வு நிலை, எதுவும் தொந்தரவு செய்ய முடியாதது, முழுமையான தூக்கம், முழுமையில் நிறைந்தது, முழுமையான யோக நித்திரை, முழுமையில் தன்னையே உள்வாங்கிக் கொண்டது, பால் கடலின் மேல் தூங்கும் நிலை மற்றும் அனைத்தையும் கட்டுப்படுத்தும் நிலை, ஓய்வு நிலை. பிரபஞ்சத்தில் மங்களகரமான ஒரே ஆதாரம் மற்றும் அனைத்து செயல்களுக்கும் மத்தியில் ஓய்வை அளிக்கும் ஒரு பெரிய தூக்கம். அந்த மங்களகரமான தெய்வீக தூக்கம் என் இருப்பை பேரின்பத்தால் நிரப்புகிறது. ஏழாவது ஸ்லோகத்தின் அர்த்தம். ஸ்ரீ ரங்கநாதரின் புனிதமான ஓய்வு நிலைகளில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. வண்ணமயமான ஆடைகள் மற்றும் ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஓய்வு நிலை, பாம்புகளின் ராஜா அதாவது ஆதிசேஷனின் மீது ஓய்வு நிலை, நந்தகோபாவின் மற்றும் யசோதாவின் மடியில் ஓய்வு நிலை, லக்ஷ்மி தேவி மடியில் ஓய்வு நிலை, பால் பெருங்கடலின் மீது ஓய்வு நிலை மற்றும் அந்த ஓய்வு, அந்த புனிதமான ஓய்வு நிலைகள் என் இருப்பை பேரின்பத்தால் நிரப்புகின்றன. எட்டாவது ஸ்லோகத்தின் அர்த்தம். இதுவல்லவா ஸ்ரீரங்கம். இத்தலத்தில் மரணிப்பவர்கள் மறுபிறப்பால் அவதிப்படுவதில்லை. அப்படி மறு சரீரம் பெற்றால், மறுபிறவியில் பிறந்தால் கையில் சக்கரம், காலில் கங்காஜலம், பயணிக்கும் போது கருடன், சயனத்தில் சர்ப்பமா என்று மகாவிஷ்ணுவின் சாரூபியத்தை அடைவர். பகவான் தன்னோடு அவர்களை ஐக்கியப்படுத்தி கொள்வதால் அவர்களும் அவரது வடிவையே பெறுவர் என்பது உட்பொருள். ஒன்பதாவது ஸ்லோகத்தின் அர்த்தம். இந்த ரங்கநாத அஷ்டகத்தை தினமும் காலையில் படிக்கிறாரோ அவரது நியாயமான எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதோடு ரங்கநாதரின் சாயுஜ்யத்தையும் அவர் பெறுவார் என்பது நிச்சயம்.
ஸ்ரீ ரங்கநாதர் அஷ்டகம் பாராயணம் செய்வதின் நன்மைகள்: மன அமைதி மற்றும் ஆனந்தம் கிடைக்கும். பாவங்கள் களைந்து புண்ணியம் பெருகும். காம கோப மோகம் போன்ற பாசங்கள் நீங்கும். பகவான் ரங்கநாதரின் அருள் கிடைக்கும். பகவானின் அருள் கிடைத்து வாழ்வில் பாதுகாப்பும் முன்னேற்றமும் ஏற்படும். பரபிரம்மத்தை உணர உதவியாகும். பவசாகரத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். தியானம், ஜபம் மற்றும் பக்தியில் நிலைத்த நிலை பெற உதவும். சிரஞ்சீவி வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக அமையும். இந்த அஷ்டகத்தை தினமும் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் பக்தியுடன் பாராயணம் செய்வதால் மன நிம்மதி, பக்தி வளர்ச்சி மற்றும் பரமானந்த நிலை கிடைக்கும்.